இந்த வீடியோவில் நம்ம பத்திரிகையில் வந்த முக்கியமான செய்தியாக தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்களை வந்து போட்டித் தேர்வு மூலமாக நிரப்பணும்னு சொல்லி பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கல்லூரி உதவி பேராசிரியர் பார்த்திங்கன்னா, அந்த கெஸ்ட் lecture பார்த்திங்கன்னா ஏற்கனவே பல போராட்டங்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை பார்த்திங்கன்னா வச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து கோர்ட்டில் வழக்கு அவங்க வந்து தொடுத்திருக்கிறதாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அவரும் வந்து சில நாட்களுக்கு முன்பு செய்தி வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு வெயிட்டேஜ் நாங்கள் வந்து கொடுக்குறோம், அந்த வெயிட்டேஜ் ப்ளஸ் நீங்கள் எக்ஸாமில் எழுதுகிற மார்க்கு எல்லாம் வச்சு போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ வந்து கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறதா வந்து அவரே வந்து சில நாட்களுக்கு முன்பு அவங்க தொடுத்திருக்கிறதா. சரிங்களா? அந்த கல்லூரி உதவி பேராசிரியர் வழக்கு தொடுத்திருக்கிறதாகவும் அது கோர்ட்டில் தீர்ப்பு வர மாதிரி நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இதில் என்ன முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யார் சொல்லியிருக்கிறாங்க இந்த பேராசிரியர் பணியிடத்தை வந்து போட்டித் தேர்வு மூலமாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டுனா, ஆயக்குடி இலவச பயிற்சி மைய இயக்குனர் ராமமூர்த்தி அவர் வந்து கூறியிருக்கிறாரு. சில பல்கலைக்கழகங்கள் மற்றும் உதவி அரசு உதவி பெறும் கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிட நியமனம் பெரும் மர்மமாகவே உள்ளது. தகுதியானவர்களுக்கு பணி கிடைக்காமல் போகிறது. மாணவர்களுக்கு தகுதியான பேராசிரியர்களும் கிடைக்காமல் போக நேருகிறது. எனவே இதுபோன்ற குளறுபடி தவிர்க்க உதவி பேராசிரியர் பணியிடங்களை போட்டித் தேர்வுகள் மூலம் மட்டுமே நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதை எப்படி நிரப்புறாங்கன்றதே தெரியல, எக்ஸாம் வச்சு நிரப்புங்க அப்படின்னு வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? தமிழகத்தில் உள்ள அரசு காலி அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் பெரும்பாலும் நேரடி மூலமாக நடைபெறுகின்றன. அந்தந்த கல்லூரிகள் காலியாகும் பணியிடங்களுக்கு ஏற்ப நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. சமீப காலங்கள் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு நியமனத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான லஞ்ச தொகைகள் பெறப்படுவதாக புகார் எழுந்து வருகிறது. போட்டித் தேர்வு மூலம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வச்சுருக்காங்க. பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் வழக்கு போய்கிட்டு இருக்கு. வெயிட்டேஜையும் வந்து மார்க்கும் வந்து பொன்முடி அவர்கள் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தார். இதில் பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் நடத்தக்கூடிய ராமமூர்த்தி அவரும் வந்து எக்ஸாம் வச்சு நிரப்புங்க, எப்படி நிரப்புறதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? வழக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால தீர்ப்பு வரும் பட்சத்தில் அது வந்து தீர்ப்போட முடிவுக்கு தகுந்த மாதிரி பெரும்பாலும் கோர்ட்டுக்கு போனால் எக்ஸாம் வச்சு போடுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதுபடி தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அது எவ்வளோ வேகன்சியாக இப்போ அப்படின்னா நாலாயிரம் வேகன்சி வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க தயாராகிங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ போட்டித் தேர்வு வச்சு தான் நிரப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.